அந்த கட்சியை தட்டி தூக்க முக்கிய நிபுணரை களமிறக்கிய amithsha. முதல் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கியதால் அதிர்ந்து போன திமுக. வணக்கம் நண்பர்களே. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைத்துவிட வேண்டும் என்பதில் படு தீவிரம் காட்டி வருகிறார். இதற்காகவே ஒரு குழுவை நியமித்து சில முக்கிய கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி என்கிற உறுதிமொழியும் அவர் கொடுத்து வருகிறார். அதனால் இதுவரை இந்த கூட்டணிக்கு வருவது பற்றி யோசிக்காத கட்சிகள் கூட இப்போது யூட்டன் போட்டுள்ளார்கள். முக்கியமாக இதுவரை ஆட்சி அதிகாரத்தையே பார்க்காத சில சிறிய கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து ஆட்சி அதிகாரத்தில் தாங்களும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக கூட்டணி ஒப்பந்தம் போட்டு வருகிறார்கள். என்றாலும் இந்த முறை திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்யும் நடிகர் விஜயும் திமுகவின் எதிர்ப்பு சிறுபான்மையின வாக்குகளை தன் பக்கம் திருப்புவார் என்பது amithshaவுக்கு தெரிய வந்துள்ளதாம். குறிப்பாக இந்த முறை இந்துக்கள் திமுகவை அதிகப்படியான பேர் புறக்கணித்து விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளதாம். அதே சமயம் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அதிமுக பாஜக கட்சிகள் ஒரு அணியில் பிரிக்கும் போது இன்னொரு பக்கம் விஜயும் அந்த எதிர்ப்பு வாக்குகளை பிரித்தால் அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சிறிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிய வந்துள்ளதாம். அதனால்தான் எப்படியெல்லாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக விஜய் அதிமுக பாஜக கூட்டணிக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ள amithsha ஒரு முக்கிய நிபுணரை களத்தில் இறக்கிவிட்டுள்ளாராம். இவர் பாஜகவுக்கு மட்டுமின்றி விஜய்க்கும் மிக நெருங்கிய நபராம். அதனால் தற்போதைய தமிழக அரசியல் நிலவரம் எப்படி உள்ளது, இந்த நேரத்தில் விஜய் தனித்து போட்டியிட்டால் என்னவாகும் என்பதை அவருக்கு எடுத்துச் சொல்லி முதல் தேர்தலிலேயே டெபாசிட் இழப்பதை விட ஒரு தொகுதிக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஐந்தாயிரம் ஓட்டுகள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த ஓட்டுகளை இன்னொரு கூட்டணிக்கு கிடைக்க வைத்தால் அந்த கூட்டணியில் இணைந்து நீங்களும் வெற்றி பெறலாம். இப்படி முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றுவிட்டால் தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் கவனம் பெறும் கட்சியாகிவிடும். உங்கள் தொண்டர்களுக்கும் கட்சி மீது ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதோடு கூட்டணி ஆட்சி என்பதால் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்று தமிழக வெற்றிக் கழக எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் சென்று விடலாம் என்றும் அந்த நிபுணர் விஜய் இடத்தில் சில பாசிட்டிவான கருத்துக்களை கூறியுள்ளார். அதோடு இனிவரும் காலங்களில் வலுவான கூட்டணி அமைக்காமல் யாரும் வெற்றி பெற முடியாது. அதனால் பாஜக கொள்கை எதிரி என்று கூறும் நீங்கள் கூட்டணி விவகாரத்தில் அதையெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. கொள்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அரசியலில் வெற்றி பெறும் போது மட்டுமே நிலைத்து நிற்க முடியும். அதோடு ஒவ்வொரு கட்சிகளுமே ஒவ்வொரு விதமான கொள்கை உண்டு என்பதால் அதுபோன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டு இந்த கூட்டணியை நீங்கள் தவிர்க்க கூடாது. முக்கியமாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதே விஜயின் முதல் நோக்கமாக இருப்பதால் அதே நோக்கம் கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதில் எந்த தவறும் இல்லை என்று அந்த முக்கிய நிபுணரை வைத்து முதல் சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாராம் amithsha. அதே சமயம் ஒருவேளை விஜய் தனி கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் அதுவும் திமுகவுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். மு க ஸ்டாலினின் மிகப்பெரிய வாக்கு வங்கியான கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகளில் பெருவாரியான கிறிஸ்தவர்களும் ஐந்து சதவீதம் முஸ்லிம்களும் இந்த முறை தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிக்க வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் தவெக தனித்து போட்டியிட்டால் அது திமுகவுக்கு இழப்பை ஏற்படுத்த முடியும் என்றாலும் கூட தவெகவுக்கு வெற்றியை கொடுக்காது. அதனால் முதல் தேர்தலிலேயே தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றால் மட்டுமே அது சாத்தியமாகும். இப்படி முதல் தேர்தலில் வெற்றி பெற்று தொண்டர்களுக்கு எனர்ஜியை கொடுத்தால் தமிழக வெற்றி கழகம் அடுத்த கட்டத்திற்கு செல்லக்கூடிய சூழல் ஏற்படும் என்று அந்த அரசியல் நிபுணர் விஜயிடத்தில் கூறியிருக்கிறார். என்றாலும் இன்னும் அவர் இந்த டீலுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. என்றாலும் மீண்டும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாம். அதோடு amithshaவை பொறுத்தவரை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் விஜயிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுகிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அதற்கான முயற்சி எடுப்போம் என்று கூறியிருந்தார். அந்த முயற்சிதான் தற்போது தொடங்கப்பட்டிருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அடுத்த செய்தி, ஆகஸ்டில் annamalai செய்ய போவது ஆன்மீக அரசியலா? சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகும் பரபரப்பு செய்தி. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து வந்த போதும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுவாரா, இல்லை தேசிய அரசியலுக்கு சென்று விடுவாரா, அதுவும் இல்லை புதிய கட்சி தொடங்குவாரா என்பது போன்ற பலதரப்பட்ட கருத்துக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று annamalai அளித்த ஒரு பேட்டியில் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு மீடியாக்களை தொடர்ந்து சந்திப்பேன் என்று கூறியிருந்தார். இப்படி ஒரு செய்தியை annamalai வெளியிட்ட பிறகு அது குறித்த அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது annamalaiயை பொறுத்தவரை குறுகிய காலத்திலேயே தமிழக அரசியலில் ஒரு மாஸ் லீடராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். பொதுவாக பாஜக போன்ற தேசிய கட்சிகளில் மாநில தலைவரான நபர்கள் இந்த அளவுக்கு தொண்டர்களை கவர்ந்திழுக்கக்கூடியவர்களாக இருந்ததில்லை. ஆனால் annamalai மட்டும் ஒரு மாறுபட்ட தலைவராக இருந்தார். அதனால்தான் பாஜகவில் அடுத்தபடியாக தனக்கு எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் அவர் புதிய கட்சி தொடங்கி விடுவார் என்று பலரும் கூறுகிறார்கள். அரசியலை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் மக்கள் செல்வாக்கு இல்லாதவர்கள் தான் தங்கள் இடம்பெறும் கட்சிகளில் எப்படிப்பட்ட பதவி கொடுத்தாலும் அதில் ஐக்கியமாகி விடுவார்கள். ஆனால் annamalai போன்ற மக்களை கவர்ந்த தலைவர்கள் அப்படியெல்லாம் சமாதானம் அடைய மாட்டார்கள். அரசியலில் அடுத்த லெவலுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அதுதான் தற்பொழுது annamalaiக்கும் ஏற்பட்டுள்ளது. அதோடு annamalai தனி கட்சி ஆரம்பித்தால் அவருக்கு பின்னணியிலிருந்து உதவி செய்ய பல நபர்கள் இருக்கிறார்கள். அதிலும் ரஜினிகாந்துக்கு முன்பு சொன்னது போன்ற ஆன்மீக அரசியல் செய்ய போவதாக சொல்கிறார் annamalai. பாஜகவும் இதே அரசியலை தான் முன்னெடுத்து வருகிறது. என்றாலும் annamalai தமிழ்நாட்டில் தனித்துவமாக ஒரு ஆன்மீக அரசியலை கையில் எடுக்க திட்டமிடுகிறார். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தமிழ்நாடு அரசியல் சென்று கொண்டிருக்கும் நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் பாஜக தனக்கு முக்கிய அசைன்மெண்ட்களை கொடுக்காத பட்சத்தில் annamalai பெயரளவுக்கு மட்டுமே கட்சியில் ஒட்டி கொண்டிருக்க மாட்டார்.
அவரது அடுத்த டார்கெட் புதிய கட்சி தொடங்குவதாகத்தான் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதோடு இனிவரும் காலங்களில் ஒருவர் புதிய கட்சி ஆரம்பித்து மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பதெல்லாம் அத்தனை எளிதான காரியம் அல்ல. என்றாலும் அண்ணாமலையை பொறுத்தவரை திமுகவுக்கு நேர் எதிரான அரசியல் செய்வார். ஆனால் சீமான், விஜய் போன்றவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். அந்த வகையில் சீமான், விஜய் போன்று தனக்கென்று தமிழக அரசியலில் ஒரு இடத்தை பிடித்துக் கொண்டு எதிர்காலத்தில் அதுபோன்ற கட்சிகளுடன் இணைந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதில் annamalai ஆர்வம் காட்டுவார். அதனால்தான் ஆகஸ்ட் மாதத்திலும் தான் எதிர்பார்த்த சில விஷயங்கள் பாஜகவில் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த முடிவை annamalai எடுக்க தொடங்கி விடுவார் என்று அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள். அதோடு அண்ணாமலையும் இதுவரை தனி கட்சி ஆரம்பிக்கப் போவதாக வெளியாகி வரும் செய்திகளுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதை கடந்துதான் போய்கொண்டிருக்கிறார். அதனால் ஒருவேளை டெல்லி பாஜக தனக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்காத பட்சத்தில் annamalai ஆன்மீக அரசியலை கையில் எடுத்து விடுவார் என்பதே பொதுவான கருத்தாக உள்ளது. அதோடு அண்ணாமலையின் ஆர்மி annamalai அன்பு கூட்டம் என்கிற அமைப்பை தொடங்கி நடத்தி வருவதால் இதன் பின்னணியில் அண்ணாமலையின் ஆன்மீக அரசியலுக்கு இந்த அன்பு கூட்டமே அடித்தளம் போடுமா என்கிற எதிர்பார்ப்புகளும் எழத் தொடங்கியிருக்கிறது. அண்ணாமலையின் அடுத்த கட்ட அரசியல் எதை நோக்கி செல்ல போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, senthil balaji மீண்டும் அமைச்சராக திமுகவினர் நடத்திய வழிபாடு. திமுகவில் டாஸ்மாக் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவர் senthil balaji. இவர் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடத்தில் கோடிக்கணக்கில் மோசடி செய்ததால் ஓராண்டுக்கு மேலாக புழல் சிறையில் இருந்தவர் அதன் பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். senthil balaji மீண்டும் அமைச்சரான போது உச்சநீதிமன்றம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அதனால் அமைச்சர் பதவியில் தொடர்ந்தால் மீண்டும் சிறைக்கு அனுப்பிவிடுவார்கள் என்று தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்த நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கும் வடபத்திரகாளி அம்மன் கோவிலில் senthil balajiக்கு மீண்டும் அமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்று திமுகவினர் சிறப்பு அபிஷேகம் செய்துள்ளார்கள். இதுகுறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து கடினமான விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. அப்பாவி பொதுமக்களிடம் வேலை வாங்கி தருவதாக பணம் வாங்கிக் கொண்டு மோசடி செய்த இந்த senthil balajiக்கு எல்லாம் வனபத்ரகாளி அம்மன் ஒருபோதும் நல்லது செய்ய மாட்டாள், மீண்டும் சிறைச்சாலைக்குத்தான் அனுப்பி வைப்பாள் என்று கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு கிரீன் சிக்னல் போட்ட உச்ச நீதிமன்றம். அமெரிக்காவில் இரண்டாவது முறையாக அதிபராக இருக்கும் ட்ரம்ப் பதவியேற்ற போது அதிகப்படியான செலவினங்களை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியிருந்தார். அதையடுத்து பல நிறுவனங்களில் ஆட்குறைப்பு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் கல்வித்துறையில் இருக்கும் ஆயிரத்தி முன்னூறு பேரை பணி நீக்கம் செய்ய உத்தரவிட்டார் donald trumb. ஆனால் இதற்கு எதிர்ப்பு எழுந்ததோடு அவரது இந்த நடவடிக்கைக்கு எதிராக அங்குள்ள பாஸ்டன் நீதிமன்றம் தடை உத்தரவு போட்டிருந்தது. ஆனால் தற்போது அமெரிக்காவின் உச்ச நீதிமன்றமும் ட்ரம்பின் இந்த நடவடிக்கைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அதனால் அமெரிக்க கல்வித்துறையில் உள்ள ஆயிரத்து முன்னூறு பேரை பணி நீக்கம் செய்யும் வேலைகளை தொடங்கியிருக்கிறார் ட்ரம்ப். இது அமெரிக்காவின் முக்கியமான சீர்திருத்தங்களின் தொடக்கமாக இருக்கப் போகிறது என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். இதன் காரணமாக அமெரிக்காவில் உள்ள உள்நாட்டினர் மட்டுமின்றி வெளிநாட்டவர்களுக்கும் வேலைகளுக்கும் அபாய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.